நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக பிரச்சாரம் மேற்கொண்டார். கூட்டத்தில் பேசுவதற்காக வாகனம் வந்து நின்ற சில நிமிடங்களில் அருகில் உள்ள சாலையில் இருந்து ஒரு Ambulance வாகனம் வந்தது. ஆனால் அதில் நோயாளி இல்லாதது தொண்டர்களின் கவனத்திற்கு வந்ததால் பரபரப்பு நிலவியது. இதனால் அதிருப்தியடைந்த எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு கூட்டத்திலும் திட்டமிட்டு நோயாளி இல்லாத Ambulance வாகனத்தை அனுப்பி மக்கள் நடமாட்டத்தை தடுக்கும் செயலில் அரசு ஈடுபடுகிறது. இது கேவலமான செயல். மக்களுக்கு ஏதாவது சிரமம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? 30க்கும் மேற்பட்ட கூட்டங்களில் இதே போன்ற சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. நேருக்கு நேர் எதிர்க்க துணிவில்லாத அரசு இப்படி செய்கிறது. இந்த Ambulance எண், ஓட்டுநரின் பெயரை குறித்து கொண்டு காவல் நிலையத்தில் புகார் செய்யுங்கள். அடுத்த கூட்டத்தில் Ambulance நோயாளி இல்லாமல் வந்தால் அந்த ஓட்டுநரே அதில் நோயாளியாக அனுப்பப்படுவார் என்று எச்சரித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக 108 Ambulance நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. ஓங்கம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த 60 வயது சந்திரா உடல்நலக் குறைவால் அணைக்கட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்ற மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். இதற்காக இரவு 9:45 மணிக்கு 108க்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதையடுத்து பள்ளிகொண்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த Ambulance வாகனம் அனுப்பப்பட்டது. ஓட்டுநர் சுரேந்தர் இரவு 10:20 மணிக்கு அணைக்கட்டு வழியாக சென்றபோது அதிமுக கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு அருகே போலீசார் பாதுகாப்புக்காக பேரிகார்டு அமைத்திருந்ததால் பக்கத்து சாலையில் செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதன்படி செல்லும் போது பிரச்சார வாகனத்தை கடந்து சென்றதால் பதற்றம் ஏற்பட்டது. பின்னர் ஓட்டுநர் சுரேந்தர் அணைக்கட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்து நோயாளி சந்திராவை கூட்டி சென்று இரவு 12:30 மணியளவில் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்த்ததாக 108 நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது.